வணக்கம், என் பெயர் சுஜிதா. இங்கே வந்து டிஸ்கவர் தஞ்சாவூருங்கிற இதில் வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கேன். இதில் இதோட மோட்டோ என்னன்னா, நம்ம எங்கே இருக்கோம், நம்ம ஊர் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். இந்த சம்மர் கேம்பில் இதை சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கலெக்டர் மூலயமா. கலெக்டர் வந்து தீபக் சார் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து மியூசியம் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். மியூசியம் எப்போலேருந்து ஆரம்பித்தாங்க, எதுக்காக ஆரம்பித்தாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம தஞ்சாவூரில் எவ்வளோ மியூசியம் இருக்குது, அது எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போனாங்க. அதில் அதோட யூசஸ்லாம் சொன்னாங்க. செகண்ட் டே வந்து மான்யூமெண்ட்ஸை பற்றி நிறைய கற்றுக்கிட்டோம். 100 இயர்ஸ் பழமையானதெல்லாம் மான்யூமெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூரில் இப்போல்லாம் மான்யூமெண்ட்ஸ் இருக்கா அப்படிலாம் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து குசைன் டிலைட்ஸ். இன்றைக்கி வந்து நாங்கள் degree coffee, Kumbakonam degree coffee எவ்வளோ ஃபேமஸ்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதுவரை நாங்கள் பார்த்ததில்லை, இப்போ நாங்கள் பார்த்து கற்றுக்கிட்டோம். அப்புறம் மராட்டா நம்மளை வந்து தஞ்சாவூரை வந்து ரூல் பண்ண வந்தாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன மாதிரி டிஷ்ஷஸ்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட தஞ்சாவூரோட ஃபேமஸ் ஸ்வீட் சந்திரகலா, அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் திருவையாறு அசோகா, அதை பற்றி சூப்பராக எடுத்தாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு லைவாக டெமோ காட்டினாங்க. அது மாதிரி இது வந்து 6th டே இன்னைக்கு. நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. இதோட இந்த கேம்ப் முடியுது. சுஜிதா.
பேர் வந்து ஹர்ஷிதா. நான் வந்து Saint Joseph's Matriculation Higher Secondary School கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஸோ டிஸ்கவர் தஞ்சாவூர் அப்படிங்கிற கேம்ப் வந்து இங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சாரால் இனிஷியேட் பண்ணப்பட்டு இப்போ வந்து 7 டேஸாக நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து 6th day. So starting from museums, various type of museums, அதே மாதிரி இந்த Thanjavur doll making, Thanjavur painting, plate எப்படி மேக் பண்ணுறாங்க, அதே போல் நமக்கு வந்து வேரியஸ் டெம்பிள்ஸு, அதே மாதிரி கிரானரி, இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாதது இந்த கேம்ப் மூலிமா நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து தஞ்சாவூர்னாலே அக்ரிகல்ச்சர் தான். ஸோ வந்து ஃபார்ம் விசிட்டுமே இந்த கேம்பில் வந்து இன்க்ளூடடாக இருந்துச்சு. இது இல்லாமல் நமக்கு வந்து வேரியஸ் ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பேஸ்டாகவும் இருக்கிறதால எங்களுக்கு ரொம்பவே எங்கேஜிங்காக இருக்குது. நிறைய விஷயம் நாங்கள் புதுசாக கற்றுக்குறோம். இன்றைக்கி வந்து கியூசைன் டிலைட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தோன்னா தஞ்சாவூருக்குன்னே ஸ்பெஷலாக இருக்கக்கூட ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே டிஸ்கவர் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து starting from the Ashoka as well as நம்மளோட சந்திரகலா, டிகிரி காஃபி, கடப்பா, அப்புறம் மராட்டாவோட அந்த மட்டன் கோலா, அந்த இது எல்லாமே வந்து நமக்கு லைவாக பண்ணி காமிச்சு குக்கிங் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ப்ராசஸோட சொல்லி தந்திருக்காங்க. இதை நாங்களும் போய் ட்ரை பண்ணி இந்த ஹெரிட்டேஜை வந்து இன்னும் ப்ரொலாங்டாக எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு ப்ராட் விஷனோட இது வந்து நமக்கு செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த பாயிண்டில் வந்து great thanks to district collector as well as the organisers, specially to Muthukumar sir. So அவர் தான் வந்து எல்லாமே நான் எங்களுக்காக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ரொம்பவே வந்து ஜாலியாக இந்த கேம்ப் வந்து போயிட்டுருக்கு. Thank you. Harshita from Coimbatore.
வணக்கம், என் பேர் ஆண்டோ விக்டர். இது நான் டிஸ்கவர் தஞ்சாவூர்னு ஒரு கேம்பில் இருக்கோம். இது 7 டேஸ் கேம்ப்பு. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி பேசுவாங்க. ஃபஸ்ட் டே வந்து மியூசியம், அதுக்கப்புறம் வரலாற்று சம்மந்தமான விஷயங்களை பற்றி பேசினாங்க. ரெண்டாவது நாள் ஹேண்டிகிராஃப்ட், கலைப்பொருட்கள், தஞ்சாவூரோட கலைப்பொருட்களை பற்றி நல்லா விளக்குனாங்க, டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் மூணாவது நாள் மானுமெண்ட், நினைவு சின்னங்களை பற்றி நிறையா விளக்குனாங்க. நிறையா வெளிலலாம் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. இன்றைக்கி வந்து ஃபுட்டை பற்றி காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு வந்து மராட்டியா மட்டன் கோலா, அதுக்கப்புறம் டிகிரி காஃபி, அதுக்கப்புறம் கடப்பா, அதுக்கப்புறம் சந்திரகலா, அதுக்கப்புறம் அசோகா, இதெல்லாம் வந்து செஞ்சு காமிச்சாங்க. ஆனால் இதை வச்சு நம்ம எப்படின்னா பெரிய நம்ம இதுவே பெரிய படிப்பில் ஏதாச்சும் யூஸ் ஆகும். என் பேர் ஆண்டோ விக்டர்.
தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் வந்து கோடை காலத்தில் குழந்தைகளுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி நடத்தினதுக்காக டிஸ்கவர் தஞ்சாவூர் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஒரு வார கால பயிற்சி முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த பயிற்சி முகாமுடைய நோக்கம் வந்து தஞ்சாவூருடைய சிறப்புகள், பாரம்பரியம், இது வந்து மாணவ மாணவிகள் வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைமுறை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் பல்வேறு நாட்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள், அதில் அருங்காட்சியகம், நம்முடைய நினைவு சின்னங்கள், நம்முடைய கைவினைப் பொருட்கள், அதேமாதிரி விவசாயம் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி மேனுஸ்கிரிப்ட்ஸ் இதை பற்றியது, அதேமாதிரி பெர்ஃபார்மிங் ஆர்ட் நிகழ்த்துக்களை, இதை பற்றியெல்லாம் நம்ம மாணவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுறோம். தஞ்சைக்கு அதெல்லாம் எப்படி பெருமை சேர்த்துக்கணும். இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படிங்கன்னா இன்றைக்கி உணவு, தஞ்சாவூர் உணவு பாரம்பரியம் பற்றி பேசுகிறோம். இதில் முக்கியமாக சோழர் காலத்தில், நாயக்கர் காலத்தில், மராட்டா காலம், ஆங்கிலேயர் காலம், அதே மாதிரி பண்ணையார் காலம், அதே மாதிரி பிராமின் ஸ்டைலான ஃபுட்டு, அதே மாதிரி சௌராஷ்டிரா ஸ்டைலான ஃபுட்டு, நிறைய நூற்றுக்கணக்கான ஃபுட்டு வந்து தஞ்சாவூரில் அரிஜினேட் ஆகிருக்கு. அதில் இன்றைக்கி பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு 10 வகைகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையை எடுத்துக்கிட்டு மாணவர்களுக்கு செயல்முறை விளக்கம், அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி சொன்னாங்க. அதில் முக்கியமாக வந்து திருவையாறு அசோகா, அதேமாதிரி கும்பகோணம் டிகிரி காப்பி, கும்பகோணம் கடப்பா, அதே மாதிரி மராட்டா ஃபுட்டுன்னு சொல்ல மராட்டா கறிக்கட்டி கோலா, அப்புறம் இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சந்திரகலா, இதெல்லாம் தஞ்சாவூருக்கு பெருமை சேர்த்துருக்கு. அதை எப்படி செய்கிறதுங்கிறத தான் இன்றைய முகாம். இது மூலயமா என்ன மாணவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது மாதிரியான இதை வந்து அவங்க இன்னும் நிறைய தேட ஆரம்பிப்பாங்க. ஒரு தேடல் ஆரம்பிக்கும் போது இந்த உணவு வகை திரும்ப வரும். இது வரும்பொழுது நம்ம தஞ்சாவூருக்கு ஒரு பெருமை சேர்க்குங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கம்.